இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்க போகிறோங்க. என்னடா அது தங்கம் வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு பாத்திர கடையை காமிக்கிறேன்னு தானே நினைக்கிறீங்க. ரொம்ப வேல்யூபிளான ஒரு பொருளை வாங்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா eeyachombu. அதுக்கு தான் எங்கள் ஊரில் இருக்கிற MCS மெட்டல்னு இருக்கிறதுலே பெரிய கடை. சரி இங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சோன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குங்க. சின்ன சின்ன தட்டுலேருந்து கிஃப்ட்டு கொடுக்கக்கூடிய தட்டு இது எல்லாமே இருந்தது. இங்கே வந்து நம்மளோட பழைய eeyachombu, அதாவது எங்கள் அம்மாவுடைய ரொம்ப வருஷத்து பழமையான ஒரு eeyachombu விலைக்கு போட்டுட்டு எக்ஸ்சேஞ்சுக்கு புது eeyachombu வாங்கலாம் தாங்க வந்தோம். ஈயச்சொம்புக்குன்னு தனி ஒரு ஷோகேஸில் ஒரு 6-7 பீஸ் eeyachombu வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. சரி இதெல்லாம் எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண சொன்னோம். ஒன்று ஒன்றா எடுத்து வெயிட் பார்த்தோம். எல்லாமே சூப்பராக இருந்தது, ஷேப்பும் நல்லா இருந்தது. எல்லாத்தையும் அங்கே இருக்கிறவங்க வெயிட் போட்டு சொன்னாங்க. ஆனால் என்னென்னா இந்த கடையில் பழசை எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டாங்களாம். சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். இதை தாண்டி இன்னொரு கடை இருக்குது, எங்கள் ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை. சரி அந்த கடையில் போய் பார்க்கலாம், டாட்டா பை பை, ஈயம் வாங்கலையோ ஈயம் வாங்கலையோன்னு சொல்லிட்டு அந்த கடைக்கும் போனோங்க. அந்த கடையில் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த பழைய eeyachombu இருக்குல்ல, அதுக்கு என்ன கிராமோ அது என்ன வெயிட்டோ அதை வந்து நம்மளோட புது ஈச்சொம்புக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்களாம். புது eeyachombu வெயிட்டெல்லாம் செக் பண்ணி ஓகேன்னு சொன்னோடனே அந்த கடைக்காரர் எங்களோட பழைய ஈச்சொம்பை எடுத்து டப்பு டப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா பண்ணுறாருன்னு ஒன்றுமே புரியல. அப்புறம் பார்த்தா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கிறாராம் வெயிட்டு போடுறதுக்கு. அதோட அழுக்கெல்லாம் எடுத்து அதை நல்லா 4 பக்கமும் அடித்து அதை எடுத்து வெயிட் பார்க்குறாரு. அதில் ஒரு 595 கிராம்ஸ் இருந்தது. ஸோ அதுக்கு நாங்கள் புது eeyachombu ஒன்று செலக்ட் பண்ணோம். அந்த புது eeyachombu ஒரு 30 கிராம் ஜாஸ்தியாக இருந்ததுங்க. அதனால் இந்த புது ஈயச்சொம்புக்கான கூலியை சேர்த்து 800 ரூபா கூலியை சேர்த்து மொத்தமாக ஒரு 1122 ரூபாய்க்கு இந்த புது eeyachombu வாங்கின்னு வந்தோங்க. கிட்டத்தட்ட கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸு.
நம்ம இன்றைக்கி புதுசாக வாங்கின ஈயச்சொம்பில் பருப்பு ரசம் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து முதல்ல என்ன பண்ணணும், ஒரு 100 கிராம் பருப்பு வந்து ஒரு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு வேக வச்சு வச்சுக்கோங்க குக்கரில் துவரம் பருப்பை.
துவரம்பருப்பு. ஆ.
அப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுக்கலாம்.
ம்.
இது வந்து முதல்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது.
ம்.
இப்போ இந்த புளி கரைச்சலை வந்து இந்த ஈ சொம்பில் ஒரு டம்ளருக்கு ஆகிற மாதிரி கரைச்சி ஊற்றி வச்சுக்கலாம் முதல்ல.
ம்.
இந்த eeyachombu வந்து நம்ம புதுசாக வாங்கினாலும் எப்படி இதை வந்து அலம்பணுன்றது முதல்ல சொல்லிடுறியா?
இதை வந்து மற்ற தோசைக்கல் இது மாதிரிலாம் அதுக்கு ரொம்ப ப்ராசஸ்லாம் பெருசு கிடையாது.
ம்
சும்மா நம்ம பாத்திரம் எப்படி அலம்புறோம் அது மாதிரி விம்மோ இல்லை நம்ம என்ன பாத்திரம் தேய்க்கிறதுக்கு லிக்விட் வச்சுருக்கணும் அதை வச்சு ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் எப்பயும் போல் நம்ம ரசம் அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
ம் அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ எப்படி ரசம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல் வந்து புளி தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு கரைச்சி வச்சுக்கோங்க.
ம்
இப்போ நம்ம வந்து 1.5 டம்ளர் புளி கரைச்சல் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ என்னென்ன போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் ஏற்றலாங்கிறத பார்க்கலாம்.
ம்
முதல் வந்து ஒரு
1/4 ஸ்பூன்.
1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போடுங்க. சில பேர் வந்து கட்டி பெருங்காயம் தான் போடுறதாக இருந்ததுன்னா அது இந்த ரசம் வந்து அடுப்பில் ஏற்றிட்டு கொஞ்சம் கொதி வந்தவுடனே கட்டி பெருங்காயம் போடுங்க. முதல்லே கட்டி பெருங்காயம் போட்டுட்டிங்கன்னா அது அப்படியே கரையாமல் அந்த இடம் அப்படியே படிஞ்சுண்டு அது பின்னாடியில் வந்து ஓட்டை விடுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் தூள் பெருங்காயம் போடுறதுன்னா இப்போ போடுங்க. கட்டி பெருங்காயம் போடுறதுன்னா இந்த ரசம் கொதி வந்தாட்டு அப்புறமா போடலாம்.
ம்
அப்புறம் ஒரு தக்காளி நறுக்கி வச்சு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம பண்ணுறது பருப்பு ரசம் இல்லையா?
ஆமாம்,
இதில் எல்லா ரசமும் பண்ணலாம் இல்லையா?
எல்லா ரசமும் பண்ணலாம். ஆனால் எது பண்ணாலுமே வந்து அப்படியே வந்து வைக்கக்கூடாது. ஏதோ ஒரு பருப்பு தண்ணியோ இல்லை புளி தண்ணியோ இல்லை வெறும் தண்ணியோ கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்ததுன்னா அது வந்து
ஏன் அப்போ வெறும்னா அப்படியே eeyachombu வச்சா உருகி போயிடும்.
ஆமாம், அப்படியே வச்சதுன்னா உருகி போயிடும்.
ம்
அதனால தான் வந்து எந்த ரசம் பண்ணாலும் ஒரு சாதாரண தண்ணியாவது கொஞ்சம் வச்சுட்டு அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்ததுன்னா அது வீணாகாமல் இருக்கும்.
ம்
அடுத்தது அந்த கருவேப்பிலை வந்து இப்போ இந்த ரசம் கொதிக்கும் போதே இப்படி கிள்ளி போட்டேன்னா உங்களுக்கு வந்து வாசனை ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால் வந்து இப்பயே வந்து போடுறது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு.
ம் இப்போ நம்ம அடுப்பில் ஏற்ற வேண்டியதுதான் ரசப்பொடி.
அப்புறம் அடுத்தது இந்த ரசப்பொடி. இதுக்கு என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் ஏற்றணும். ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். உங்களுக்கு வந்து காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம்.
ம் இந்த ரசப்பொடி வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இது எங்கள் பாட்டியோட ரெசிபி. நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டாலே அவ்வளோ கமகமன்னு வாசனையோடு உங்களுக்கு ரசம் பண்ணிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ரசப்பொடி உங்களுக்கு வேணும்னா எவ்வளோ வேணும்னு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதே அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி குரியர் பண்ணுறோம். என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து இதுக்கு ரசத்துக்கு போட வேண்டிய பொருட்கள்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பில் வச்சு அதை எப்படி ரசம் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அடுப்புலையே என்ன தெரியுமா பண்ணணும், ஒரு சின்ன அடுப்பில் வைக்கும்போது அதுக்கு ஒரு ஸ்டாண்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பா. அது மேலே வச்சதுன்னா இந்த அடிபாகம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப இந்த நெருப்பினுடைய இது பட்டு சில பேர் உருகி போயிடும், இல்லைன்னா அப்படியே சட்டையாக போயிடும். அது மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா சேஃபாக இருக்கும் உங்களுக்கு.
இந்த eeyachombu வந்து எத்தனை வருஷம் வரும்? இதுக்கு முன்னாடி வச்சிருந்த eeyachombu எத்தனை வருஷம் பழசுமா அது?
இதுக்கு முன்னாடி வச்சு இந்த eeyachombu வந்து ஒரு 80 வருஷம் இருக்கும். ஏன்னா எங்கள் மாமியாருக்கு சின்ன வயசுலேருந்து அவள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தா. அது 80 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. ஆனால் அந்த காலத்தில் தான் வந்து ஈயச்சொம்பில் வச்சா உடம்புக்கு கெடுதின்னு சொன்னால், இப்போ அது மாதிரி எந்த இதுவும் இல்லை. அதனால நம்ம வந்து வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது தான் ஒன்றும்.
ஸோ அந்த காலத்தில் நிறைய eeyachombu வச்சுருந்து அதை வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வந்து எல்லாத்தையும் வித்துட்டால பயந்து.
ஆமாம் ஆமாம், எல்லாம் அப்போ வந்து என்ன சொன்னால் ஈயச்சொம்பில் சாப்பிட்டேன்னா கேன்சர் வரும்னு ஒரு வந்து பேச்சு, தப்பான பேச்சு வந்ததுனால எங்கள் ஆற்றுலேயே வந்து நிறைய eeyachombu நாங்கள் விலைக்கு போட்டுட்டோம்.
தப்பான.
உடனே ஒன்று சாம்பிளுக்கு வச்சுன்னு மீதியெல்லாம் விலைக்கு போட்டோம்.
ஓ,
ரசத்தை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு புளி வாடை போகிறபடி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு தண்ணி ஊற்றணும். பருப்பு தண்ணி ஊற்றும் போது சில பேர் என்ன பண்ணுவா, பருப்பு அப்படியே வந்து கரண்டியில் மசிஞ்சு மசிஞ்சு ஊற்றுவா. என்னதான் நீ கரண்டியில் நம்ம மசிச்சு ஊற்றினா கூட நம்ம கையில் கரைச்சி ஊற்றினானா அந்த டேஸ்ட்டு தனி. சில பேருடைய சொல்லுவா, கை பக்குவம் சமையலுக்கு, இவா பண்ண சமையல் நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி நம்ம இந்த பருப்பை வந்து கையில் கரைச்சி ஊற்றும் போது அது நல்லா மசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால நீங்கள் வந்து கரண்டியில் ஊற்றுறதை விட கையில் கரைச்சி ஊற்றுறது கொஞ்சம் நல்லது அப்படின்னு. இந்த ரசத்துக்கு இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, இந்த புளித்தண்ணி, அப்புறம் தக்காளி, அதுக்கு வந்து உப்பு, மிளகா அப்படிலாம் ஈச்சம்பழம் போட்டு வைக்கும் போதே அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவா, நம்ம பருப்பு வேக வச்சிருப்போம்ல, அதில் ஒரு கரண்டி எடுத்து அதில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷமா என்னமோ கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பு தண்ணி ஊற்றினோன்னா இந்த வெறும் சில பேருக்கு என்ன பண்ணுவா, இப்படி சாப்பிடும்போது வெறும் புளி வாசனையாக வருதும்பா. அது பருப்போட சேர்ந்து கொதிக்கும் போது இந்த டேஸ்டே வேற லெவலாக இருக்கும்.
அதோட டேஸ்டே வேற. அதே மாதிரி நான் பார்த்துருக்கேன், இப்போ நிறைய பேர் இந்த இந்த முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் பூசணிக்காய் சாம்பார் பண்றச்சே கூட முதல்ல அந்த காயை வந்து வேக வைக்கிறதுக்கு பருப்பு ஜலம் தான் யூஸ் பண்ணுவா.
ஆமா, அது வந்து முருங்கைக்காய் உள்ள வந்து புளித்தண்ணி போகாம பருப்பு தண்ணி போனா அது நம்ம கடிச்சு சாப்பிடும்போது உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து வந்து டேஸ்டா இருக்கும். அதனால
வெறும் புளி தண்ணியில வேக வச்சோம்னா அதோட டேஸ்ட் வேற மாதிரி.
அது டேஸ்ட் வந்து வெறும் புளி மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும்.
அது வத்த குழம்புக்கெல்லாம் அது சூட் ஆகும்.
ஆமா ஆகும். சாம்பாருக்கு அதே போல இந்த ரசம் செய்யும் போது நான்
பட் ஆனா இன்னைக்கு நம்ம அந்த பருப்பு ஜலம் ஊத்தல இல்லையா?
நாம ஊத்தல, அது பருப்பு முன்னாடியே வேக வச்சு வச்சிருந்தீங்கன்னா ஊத்தினா அது ஒரு தனி டேஸ்டா தான் இருக்கும்.
டேஸ்டா இருக்கும். கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
டிஃபரெண்ட். அதே போல இந்த கலர் எப்படி வருதுன்னா, புளி வெள்ளையா இருந்ததுன்னா வெள்ளையா வரும் ரசம்.
ம்.
கொஞ்சம்
பழைய புளி.
பழைய புளின்னு இல்லை, புளியிலேயே கருப்பு வெள்ளைன்னு இருக்குது. அந்த கருப்பு புளியாக இருந்ததுன்னா வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும்.
கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக தான் இருக்கும்.
அது மிளகா பொடியும் அது மாதிரி தான்.
பட் ஆனால் பழைய புளி தான் உடம்புக்கு நல்லது இல்லையா?
ரொம்ப பழைய புளி வேண்டாம், ஒரு 1-2 வருஷம் புளி அது மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப பழைய பழைய புளினா மேலே அப்படியே என்னமோ சொல்லுவாளே, பூனை தலையை தொட்ட மாதிரி பொசு பொசு பொசுன்னு அந்த மாதிரி இருக்கும்.
ம். கொச கொசன்னு. ம். அதுல சாரும் இருக்காதுல்ல?
டேஸ்ட்டும் ரொம்ப அவ்வளோ இருக்காது.
இன்னைக்கு காய் என்னம்மா? கத்திரிக்காய் கறியா?
கத்திரிக்காய் வந்து பொடி போட்டு காய்.
என்ன பொடி ஜென்ரலா போடுவீங்க?
நம்ம வந்து இந்த இட்லி பொடி வச்சுருக்கோம்ல, அதையே போடலாம்.
ஆ.
இல்லை இதுக்கு தனியாக பண்ணுறதுன்னா இட்லி பொடியோட கொஞ்சோண்டு தனியா பொடியும் அதை சேர்த்து பண்ணதுன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ரசம் வந்து நம்ம வச்ச புளி தண்ணி வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு, ஒரு 3/4 டம்ளராக குறைஞ்சிருக்கு. இப்போ என்ன பண்ணுவோம், குக்கரில் வச்ச பருப்பு நல்லா ஒரு 100 கிராம் பருப்பை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு வந்து
இது எவ்வளோ? ஒரு 4-5 பேருக்கு ரசமா இது?
4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம்.
ம்.
இதை வந்து பருப்பை நல்லா கரண்டியால் மசிச்சிடுங்க.
ம்.
மசிச்சுட்டு அதுக்கப்புறம் கரண்டியை எடுத்துட்டு
இது பருப்பு நல்லா ஆறினா விட்டு.
ஆறினா விட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தண்ணி ஊற்றி கையால் இப்படி வந்து இது பண்ணிக்கோங்க, கரைச்சிக்கோங்க.
ம். ம்.
பருப்பு நல்லா மசிஞ்சிச்சின்னா இது மாதிரி இலை இலையாக இருக்காது.
ம்.
இல்லைன்னா இப்படி கொஞ்சம் மசிச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும், இந்த தண்ணியை வந்து மேலாக ஊற்றணும். இப்படி அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இது மேலாக ஊற்றும் போது
இப்போல்லாம் ஆக்சுவலி எலக்ட்ரிக் பிளெண்டர் வந்துருக்கு.
அது மாதிரி கூட பண்ணிக்கலாம் நமக்கு.
ஏன்னா சூடு பொறுக்க முடியாதவா வந்து அந்த பிளெண்டரில் வரும்.
அதுக்கு தான் வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து ரசம் பண்ணுறதுக்கு முன்னாடி பருப்பு வேக வச்சுட்டோன்னா கொஞ்சம் பருப்பு தண்ணியும் அதில் ஊற்றுறதுக்கு நமக்கு சௌகரியமாக இருக்கும். இது மாதிரி கையில் கரைச்சி ஊற்றுறதுக்கும் சௌகரியமாக இருக்கும்.
இந்த திப்பி வேண்டாம் இல்லையா?
இல்லை திப்பி வேண்டான்னு இல்லை, ஏன் காமிச்சேன்னா நம்ம அப்போ இது கையில் கரைக்கும் போதே இப்படி இருக்குல்ல, நம்ம வெறுமை கரண்டியில் கரைச்சி ஊற்றினோன்னா உங்களுக்கு அப்படியே திப்பி திப்பியாக தான் இருக்கும்.
ம்.
சில பேருக்கு ரசம் மேலாக சாப்பிட்றவாளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம அடியில் போய் ரசம் போச்சுன்னா ஒரே பருப்பாக சாம்பார் மாதிரி ஆகிடும். இது மாதிரி கரைச்சி ஊற்றும் போது எல்லாருக்குமே வந்து அந்த ரசம் வந்து ஓரளவுக்கு நீர்க்க வரும், நல்லாயிருக்கும். அதனால தான் இது மாதிரி பண்ணுறது நான். இப்போ வந்து பருப்பு தண்ணி ஊற்றின உடனே ரசம் அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடணும்.
கலரு இந்த மாதிரி கலரணுமா?
கலரினா ஒரு முறை கலரினா போகிறோம், அடிக்கடி கலரக்கூடாது.
ம்.
ஒரு முறை கலரிட்டு அடுப்பை சிம்மில் வச்சதுன்னா அப்படியே நுரைச்சிண்டு வரும்.
ம்.
நுரைச்சிண்டு வரும்போது தாளித்து கொட்டிக்கலாம். இன்னொரு நாளைக்கு.
இன்னைக்கு சமையல் கத்திரிக்காய் கறி, காரக்கறி, eeyachombu ரசமா?
ஆமாம் ஆமாம், இந்த கத்திரிக்காய் காய் பண்ணுறதுங்கிறது இன்னொரு வீடியோவில் போடுறேன் நான்.
ம். இப்போ ரசம் நல்லா
ம் இன்னும் கொஞ்சம் நுரைச்சின்னு வரும்.
நுரைச்சின்னு வருது.
இப்போ ரசத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சு கொட்டுவோம்.
பெருங்காயம் நம்ம ஆல்ரெடி போட்டோம்.
பெருங்காயம் ஆல்ரெடி போயிட்டோம். தாளிச்சு கொட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி அதில் போட்டு வைக்கணும். சில பேர் வந்து இந்த பெருங்காயம் கடாக்காயன் பெருங்காயம் வச்சுருப்பா ரசத்துக்குன்னு. அது வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிது. அது கொஞ்சம் போட்டான்னா இன்னும் நல்லா இந்த கல்யாண வீட்டிலலாம் ரசம் இருக்குல்ல, அது மாதிரி நல்லா வாசனையாக வரும். அது வேணும்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
இப்போ இந்த ரசம் நுரைச்சின்னு வந்துடுது. இப்போ ஆஃப் பண்ணால் கரெக்டாக இருக்கும்ல?
இன்னும் கொஞ்சம் நுரைச்சின்னு வரட்டும் பாருங்க. இந்த சைடெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொதிக்கக்கூடாது.
ஆனால் கொதிக்கக்கூடாதா?
ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா நுரைச்சிட்டு வரும்போது ஆஃப் பண்ணிட வேண்டியது. இப்போ கொஞ்சம் ஆஃப்.
ஆஃப் பண்ணிடலாமா?
கொத்தமல்லியை இப்படி நல்லா தூவிடுங்க. அப்புறம் இந்த ரசம் வந்து என்ன, இப்போ வந்து இடுக்கியில் நம்ம பிடிச்சி இறக்கினோன்னா இந்த இடுக்கியினுடைய இந்த இதெல்லாம் இங்கே படிஞ்சிடும். அது வந்து eeyachombu வீணாக போயிடும். அதனால கொஞ்ச நாள் ஆற விட்டுட்டு அப்புறம் ஒரு துணியோ இல்லைன்னா ரெண்டு பக்கமும் பேப்பரோ அப்படி பிடிச்சி வந்து எடுத்து கீழே வச்சுடுங்க.
ரொம்ப டேஸ்டியான eeyachombu rasam எப்படி பண்ணுறது, அதே மாதிரி அதோட நிறைய டிப்ஸோடு சேர்த்து இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.